ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா இயற்கணிதம். இவற்றை முயல்க. ஒரு கட்டத்தில் உங்களுக்கு கொஷின் கொடுத்துருப்பாங்க, 3 கொஷின்னு. பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா 63. கொஷின் பாருங்கள். பின்வரும் கூற்றுகளுக்கு பொருத்தமான அசமன்பாடுகளை உருவாக்குகன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். ரமேஷின் மாத வருமானம் ரூபாய் 25,000 மேல் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இதுக்கு அசமன்பாடு நம்ம உருவாக்கணும். அப்போது இதுக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸு 25,000க்கு மேலே இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போது எக்ஸு வந்து 25க்கு மேலே இருக்கும், 25,000க்கு மேலே. அப்போது 25,000. அப்போது இங்கு எக்ஸ் என்பது ரமேஷின் மாத வருமானம். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது கொஷின் என்ன கொடுத்துக்கிறாங்க. இந்த மின்தூக்கியில் லிஃப்ட் அதிகபட்சமாக 5 நபர்கள் செல்லலாம். 5 நபர் இல்லைன்னா அதுக்கு கீழே தான் ஒரு லிஃப்ட்டில் போக முடியும்னு சொல்கிறாங்க. அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஒய் 5 பேர் இல்லைன்னா 5 விட குறைவான நபர்கள் மட்டும்தான் போக முடியும். அதனால இந்த குறி போடுறோம். லெஸ் தென் is equal டுன்னு போடுறோம். இது வந்து இந்த மாதிரி போட்டால் கிரேட்டர் தென், இது இந்த மாதிரி போட்டால் லெஸ் தென்னு சொல்லுவாங்க. அப்போது y என்பது மின்தூக்கியில் செல்லும் நபர்களின் எண்ணிக்கை. நபர்களின் எண்ணிக்கை. புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், மூணாவது கொஷின். இந்த கண்காட்சி நமது நகரில் குறைந்தது 100 நாட்களாவது நடக்கும். குறைந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. அதிகபட்சம் சொல்லியிருந்தாங்கன்னா இந்த மாதிரி லெஸ் தென் போட்டிருப்போம். இது வந்து குறைந்தது சொல்லியிருக்காங்கன்னா அதனால இது greater than is equal to greater than வரும். அப்போது Z greater than is equal to 100 நாள் இல்லைன்னா 100 நாளுக்கு மேலே கூட நடக்கலாம் அந்த கண்காட்சி. புரிஞ்சுதுங்களா? அதனால இந்த மாதிரி போடுறோம். அப்போது Z என்பது நமது நகரில் கண்காட்சி நடக்கும் நாட்கள். காட்சி நடக்கும் நாட்கள். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.